வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த நூறாவது நாள் சூப்பர் ஹிட் திரைப்படம். mohan, நளினி நடித்த மணிவண்ணன் இயக்கிய மெகா ஹிட் திரைப்படம். இத்திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். இந்த இருபதாம் நூற்றாண்டின் ஈடு இணையில்லாத அறிவியல் அதிசயமாக கருதப்படுவது இரண்டு. ஒன்று மின்சாரம், இரண்டு சினிமா. இந்த இரண்டுமே மக்களின் அன்றாட வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத விஷயமாகிவிட்டது. எப்படி மின்சாரம் இல்லாமல் இன்றைய மனித குலம் இயங்க முடியாதோ அதை போல பொழுதுபோக்கு அம்சங்களில் தலை சிறந்ததாக கருதப்படும் சினிமாவை மனித குலத்தால் ஒதுக்கி வைக்கவோ சுத்தமாக நிராகரிக்கவோ முடியாது. ஆகவேதான் சமுதாயத்தில் சினிமா வலிமை வாய்ந்த மக்கள் சாதனமாக மதிக்கப்படுகின்றது. சினிமா வாகனம் ஏற்றி சொல்லப்படும் ஒரு செய்தி சமுதாயத்தில் பலவிதமான வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுகின்றது. அவை ஆரோக்கியமான மாற்றத்தையும் மலரச் செய்யலாம் அல்லது எதிர்மறையான விளைவுகளையும் விதைத்து விடலாம். அது சொல்லப்படும் செய்தியையும் அதில் அதை மக்கள் பார்க்கும் கோணத்தையும் பொறுத்தது. ஒரு பக்தி படத்தை பார்த்து கொண்டிருக்கும் பெண்களில் சிலருக்கு அரங்கத்தின் உள்ளேயே அருள் வந்து சாமியாடுவது அந்த சினிமாவின் பாதிப்பால் ஏற்படும் ஆரோக்கியமான செயல். அதை போல ஒரு மர்ம கதை படத்தை பார்க்கும் ஒருவன் அதன் பாதிப்பால் கொலை வெறியனாக மாறினால் அப்படி ஒரு எதிர்மறையான விளைவை ஏற்படுத்திய படம்தான் நூறாவது நாள். மர்மம் நிறைந்த திகில் படமாக இருக்கும் இத்திரைப்படத்தை பார்த்த ஒரு வாலிபன் கொலை வெறியனாக மாறி ஒன்பது கொலைகளை செய்தான். நூறாவது நாள் படத்தில் கதாநாயகியை கொலை செய்யும் கதாநாயகன் அந்த கொலை நடந்ததற்கான அடையாளமோ தடயமோ தெரியாதபடிக்கு வீட்டின் சுவற்றை இடித்து அதையே புதைக்குழியாக்கி சுவருக்குள் பிணத்தை அடக்கம் செய்கின்றான்.
படம் சொல்லித்தந்த இந்த பாடத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டு ஏற்கனவே கொலை வெறி பிடித்து அலையும் அந்த இளைஞனும் இதே வழியை பின்பற்றி அவனது சொந்தங்களாக இருக்கும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது உயிர்களை துள்ளத் துடிக்க கொலை செய்து பிணங்களை வீட்டின் சுவற்றில் அடக்கம் செய்திருக்கின்றான். கொலை நடந்ததற்கான தடயமோ ஆதாரமோ இல்லாமல் தவித்த காவல்துறை அந்த கொலை வெறியனை கைது செய்து மிரட்டி கேட்டபோதுதான் பிணங்களை சுவற்றில் அடக்கம் செய்திருப்பதாகவும் அந்த ஐடியாவை தந்தது நூறாவது நாள் திரைப்படம்தான் என்றும் வாக்குமூலம் கொடுத்தான். நூறாவது நாள் திரைப்படம் வெளிவந்த சில நாட்களிலேயே இந்த கொலைவெறி விவகாரம் வெட்ட வெளிச்சம் ஆனதால் பரபரப்பான அந்த கொலை சம்பவமும் கொலைகாரனின் வாக்குமூலமும் நூறாவது நாள் படத்திற்கு இலவச விளம்பரத்தை தேடி கொடுத்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு நூறாவது நாள் திரைப்படத்தை பார்ப்பதற்கு மக்கள் முண்டியடித்தார்கள். தமிழகமெங்கும் படம் திரையிடப்பட்ட சினிமா திரையரங்குகளில் கட்டுக்கடங்காத கூட்டம் நிரம்பி வழிந்தது. அதனால் கலெக்ஷனும் எகிரியது. நூறாவது நாள் என்ற தலைப்பு வைத்திருப்பதை பார்த்து படம் நூறு ஷோவை தொடுமா என்று பட பூஜையன்று கேலி பேசியது திரை உலகம். படம் சக்கை போடு போடுவதை பார்த்து அந்த குத்தல் பேச்சுக்காரர்களின் முகம் சுருங்கித்தான் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த இந்த வெற்றி திரைப்படத்தை தயாரித்த திருப்பதி சாமி பிக்சர்ஸ் பட நிறுவனம் திரை உலகின் நம்பிக்கைக்கு உரிய பட கம்பெனியாக மதிக்கப்பட்டது. இதற்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கிய மணிவண்ணன் பட உலகில் வெற்றிகரமான இயக்குனராக வலம் வந்தார். இதில் நடித்திருந்த நட்சத்திரங்கள் எல்லோரும் நம்பிக்கை நட்சத்திரங்களாக மாறினார்கள். நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருந்த மோகனின் வெற்றி படங்களின் வரிசையில் நூறாவது நாள் திரைப்படமும் சேர்ந்து அவரை கௌரவப்படுத்தியது. அந்த காலகட்டத்தில் வளர்ந்து வரும் நட்சத்திரமாக இருந்த விஜயகாந்தின் திரை பயணத்தில் இந்த படத்தின் வெற்றி அவருக்கு நல்லதொரு வழிப்பாதையை காட்டியது.
அஷ்டாவதானி டி. ராஜேந்தரின் பாசறையில் இருந்து வெளிவந்த நளினிக்கு அறிமுக படமான உயிர் உள்ளவரை உஷா தந்த உற்சாகம் மறையாத நேரத்திலேயே நூறாவது நாள் படமும் வந்து வெற்றி முரசு கொட்டி அவருக்கு சந்தோஷத்தை பெருக்கியது. மோகனும் நளினியும் கணவன் மனைவி. நளினிக்கு ஒரு சகோதரி இருந்தாள். ஒரு நாள் நளினிக்கு அவளது அக்கா இறந்து விடுவது போல கனவு வருகின்றது. சில நாட்களிலேயே அவள் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகின்றாள். கொலைக்கான பின்னணியோ இந்த கொலையை நடத்திய குற்றவாளியை பற்றியோ எந்த தகவலும் இல்லாமலேயே இருக்கிறது. எந்த துப்பும் கிடைக்காததால் காவல்துறை அலட்சியமாகவே இருந்து விடுகிறது. சகோதரியின் மர்ம மரணம் நளினியை பெரிய குழப்பத்தில் தள்ளுகின்றது. அதே சமயம் வேறொரு பெண் இறந்து போவதைப் போல அவருக்கு கனவு வருகின்றது. இந்த கனவும் பலித்து அநியாயமாக ஒரு உயிர் போய்விடப் போகிறதே என பதறுகிறாள். ஆனால் அவளின் துடிப்பை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. கனவில் வந்த பெண்ணை தேடி எச்சரிக்க அவளின் அண்ணன் முறையில் உள்ள உறவினர் விஜயகாந்தின் உதவியை நாடுகின்றாள். முடிவில் அப்பெண்ணை கண்டுபிடிக்கும் போது அவள் கொலை செய்யப்படுவதையும் பார்த்து விடுகின்றாள். அந்த கொலைகாரனிடம் கொலைகாரனிடமிருந்து தப்பித்தும் வருகிறாள். வீட்டில் அவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவளுக்கு கிடைத்த தடயத்தின்படி அவள் கணவன் மோகன்தான் தன் அக்காவை கொன்ற கொலைகாரன் என தெரிய வருகின்றது. மனைவிக்கு விஷயம் தெரிந்த பிறகுதான் செய்த கொலைக்கு இருக்கும் சாட்சியையும் சாட்சியத்தையும் அழிக்கும் ஆவேசத்தோடு தன் மனைவி மீது பாய்கிறார் மோகன். கணவனே மனைவியை கொலை செய்து பிணத்தை சுவரில் மறைத்து வைத்து அடக்கம் பண்ணுகின்றான். vijayakanth அரை உயிராக இருக்கும் நளினியை காப்பாற்றி குற்றவாளி மோகனை சட்டத்தின் முன் நிறுத்துகிறார். ஒரு ஆங்கில படத்தையும் மிஞ்சும் அளவிற்கு மர்ம முடிச்சுக்கள் நிறைந்த நூறாவது நாள் திரைப்படத்தின் கதை இதுதான். இயக்குனர் மணிவண்ணன் நல்ல சிந்தனையாளர். அலைகள் ஓய்வதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, இளமை காலங்கள் மாதிரியான காதல் கலந்த குடும்ப கதைகளை தமிழ் திரைக்கு தந்தவர். அவருக்குள் இவ்வளவு அற்புதமான கிரைம் மனிதன் மறைந்திருந்தது ஆச்சரியம்தான். மர்மக்கதை, குலை நடுங்க வைக்கும் காட்சிகள், திகிலான திரைக்கதை, தெளிவான இயக்கம் இவற்றோடு மிரட்டலான பின்னணி இசை, தரமான ஒளிப்பதிவு அத்தனையும் ஒரே அலைவரிசையில் வந்து படத்திற்கு வெற்றிக்கான முகவரியை எழுதி கொடுத்தது. இது ஒரு ஆங்கில படத்தின் தழுவலாக வந்த கதைதான் என்றாலும் அதற்கு சீவி சிங்காரித்து அலங்கார அணிகலன் பூட்டி தமிழ் கலாச்சாரத்திற்கு ஏற்ப மாற்றி கொடுத்திருந்த மணிவண்ணனின் திறமையை மதித்துத்தான் ஆக வேண்டும். திரைப்படம் சமுதாயத்தால் பாதிக்கப்படுவதைப் போல சமுதாயம் திரைப்படத்தால் பாதிக்கப்படுகிறது சில சமயம். ஒரு திரைப்படம் சமுதாயத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நூறாவது நாள் திரைப்படம் பார்த்து ஒன்பது கொலைகளை செய்த அந்த இளைஞனின் வாழ்க்கையிலிருந்து ஒரு அனுபவ பாடத்தை படிக்கலாம். அதிகமான வெள்ளி விழா படங்களில் நடித்திருப்பதால் வெள்ளி விழா நாயகன் என்கின்ற சிறப்பு மோகனுக்கு இருக்கிறது. காதல் நாயகனாக நடிப்பது மட்டும் அல்ல, வில்லத்தனத்தை காட்டும் கதையின் நாயகனாகவும் நடித்து வெற்றி பெற முடியும் என்பதை mohan இதில் நிரூபித்தார். துணிந்து கொலைகளை செய்யும் எதிர்மறை நாயகன் கதாபாத்திரத்தை ஒரு நாயகன் செய்திருக்கிறார் என்றால் அந்த தைரியத்தை பாராட்டித்தான் வேண்டும். சைக்கோத்தனமான அந்த கதாபாத்திரத்தை படு இயல்பாக செய்து சபாஷ் பெற்றார் mohan அவர்கள். அப்போது vijayakanth அவர்கள் வளரும் கலைஞன் ஆகவே இரண்டாவது நாயகனாக ஆக்கப்பட்டிருந்தார். ஒரு வெற்றிகரமான படத்தில் ரசிகர்களிடத்தில் வரவேற்பை பெற்ற இரண்டு கதாநாயகர்கள் இருப்பது ஆரோக்கியமான விஷயம்தான். இதில் இரண்டு பேருக்குமே சம பங்கு இருந்தது. vijayakanth தன் பங்கை சரிவர செய்திருந்தார். கொலை செய்து அதற்கான ஆதாரங்களை அழித்து பசுத்தோல் போர்த்திய புலியாக வலம் வரும் கொலைகாரனை சாமர்த்தியமாக பிடித்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தும் தகுதியான கதாபாத்திரத்தை கச்சிதமாக செய்திருந்தார் vijayakanth. இந்த படத்தின் வெற்றி அவரது வளர்பிறை காலத்து வசந்தமாக மதிக்கப்படுகின்றது. கதாநாயகி நளினியின் பாத்திரம் மாறுபட்டு தெரிந்தது. பின்னால் நடக்கப் போகும் அழிவை முன்னாடியே அறிவிப்பு செய்யும் சாமர்த்தியம் உள்ளவராக நடித்திருந்தது தமிழ் சினிமாவுக்கு புதிதாக இருந்தது. தனது திறமையின் அடையாளத்தை காட்டியிருந்தார் நளினி. மற்றும் உள்ள சக நட்சத்திரங்களும் தங்களது பங்களிப்பை சரியாகவே செய்திருந்தனர்.
திகில் திருப்பங்கள் நிறைந்த படங்களுக்கு உயிரோட்டம் தருவதே பின்னணி இசைதான். இந்த திகில் படத்திற்கு இதயமாக இருந்தது இசைஞானி இளையராஜாவின் பின்னணி இசைதான். கேமராமேன் சபாபதியின் ஒளிப்பதிவு சிலிர்க்க வைத்தது. ஒரே மாதிரியான கதைகளை பார்த்து பார்த்து வெறுத்து போயிருந்த ரசிகர்களுக்கு ஒரு மாற்று மருந்தாக வந்த மர்மக்கதை திரைப்படம்தான் நூறாவது நாள். திரை வரலாற்றில் மர்மக்கதை படங்கள் சில ஏற்படுத்திய சாதனைகளை எல்லாம் முறியடித்து விட்டு புதிய சாதனையை சினிமா சரித்திரத்தில் பதிய செய்த நூறாவது நாள் மர்மக்கதை படங்களுக்கு எல்லாம் மகுடமாகவே இருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.